பருவத்தில் அது அதிகரித்துள்ளது என்று தோன்றினால், அது ஏன் இப்படி இருக்கிறது என்பதை நான் விளக்குகிறேன். காரணம், காலகட்டம் மாறிக்கொண்டு வருகிறது, பருவம் மாறிக்கொண்டு வருகிறது மற்றும் இந்த காலத்தில் உடலில் பித்தத்தின் மதிப்பு அதிகரிக்கிறது அல்லது அளவு அதிகரிக்கிறது. பருவகால மாற்றங்கள் நிகழும்போது உங்கள் குடல் முதலில் பாதிக்கப்படுகிறது, அதிக கொழுப்பு நோய் உருவாகிறது அல்லது அதிக உணவு மருத்துவ சிகிச்சைகள் உள்ளன. எனவே இந்த விஷயத்தில் எந்த நோய் ஏற்பட்டாலும் அது அதிகரிக்கிறது அல்லது ஆம், நாம் முன்பை விட சற்று அதிகமாக பார்க்கிறோம் என்று நீங்கள் உணர்கிறீர்கள். இப்போது அதை எவ்வாறு தடுப்பது மற்றும் அதிகரித்து வரும் நோயை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதை பற்றி நாம் பேச வேண்டும். கட்டுப்படுத்துவதற்கான முதல் வழி, உங்கள் உணவில் நீங்கள் என்ன எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். உணவில் நீங்கள் அசைவம் எடுக்கக்கூடாது, சிவப்பு இறைச்சியை எடுத்துக் கொள்ளக்கூடாது அல்லது வெளிப்புற பதப்படுத்தும் குப்பை பதப்படுத்தப்பட்ட உணவுகளை எடுக்கக்கூடாது, உறைந்த உணவை எடுக்கக்கூடாது. வீட்டில் சமைத்த உணவை உண்ணுங்கள், பச்சை காய்கறிகளை உண்ணுங்கள். நீங்கள் விரும்பினால் ஊறவைத்த பாதாம் மற்றும் கொட்டைகளை சாப்பிடலாம், பசலைக்கீரை சாப்பிடலாம், அனைத்தும் சாப்பிடலாம். எனவே நீங்கள் வீட்டில் சமைத்த உணவை எவ்வளவு அதிகமாக விரும்புகிறீர்களோ அவ்வளவு மோசமடைவதைத் தவிர்ப்பீர்கள். மேலும் உங்கள் குடல் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இரண்டாவது வழி, நீங்கள் அதிகமாக மது அருந்தினால் அல்லது புகையிலை புகைத்தால் அதை கட்டுப்படுத்த வேண்டும். நீங்கள் மூன்று வெள்ளை பொருட்களை விட்டுவிட வேண்டும். வெள்ளை கறை இருந்தால் நீங்கள் இந்த வெள்ளை பொருட்களை விட்டுவிட வேண்டும் என்று அர்த்தமல்ல, இல்லை. ஒவ்வொரு நோயிலும், குறிப்பாக தன்னுடல் தாக்க நோய்களில் இந்த வெள்ளை விஷயங்களை நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்பதால் நீங்கள் அதைத் தவிர்க்க வேண்டும். நம்பர் ஒன்று சர்க்கரை, நம்பர் இரண்டு உப்பு, நம்பர் மூன்று மைதா. இந்த மூன்றும் உங்கள் கல்லீரலுக்கு தீங்கு விளைவிப்பதால் அவை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இன்சுலின் அளவை தடுக்கின்றன. இதன் காரணமாக உடலில் இன்சுலின் எதிர்ப்பு திறம் அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் கல்லீரல் குறைகிறது, வளர்சிதை மாற்றம் மெதுவாகிறது மற்றும் உங்கள் நோயை அதிகரிக்கிறது. எனவே இந்த மூன்று விஷயங்களையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். நான் இதை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த மூன்றும் வெள்ளைக்கரைகள், எனவே நீங்கள் இவற்றை தவிர்க்க வேண்டியதில்லை. இந்த மூன்று விஷயங்களையும் எந்த நோயிலும் தவிர்க்க வேண்டும் அல்லது எந்த ஒரு தன்னுடல் தாக்க நோயிலும் அவற்றை தவிர்க்க வேண்டும். எது எப்படியோ, மைதாவை அதிகம் சாப்பிடாதே, மைதாவால் செய்யப்பட்ட பொருட்களை சாப்பிடாதே, உப்பு அதிகம் சாப்பிடாதே, சர்க்கரையை அதிகம் சாப்பிடாதே என்று உங்கள் பெரியவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள்.
எனவே ஆரோக்கியமாக இருக்க இதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இப்போது உங்கள் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க நீங்கள் சில உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும். இதனால் உங்களுக்கு குடல் பிரச்சினைகள் இல்லை. நீங்கள் விரும்பினால் உங்கள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஜாக்கிங், நடைபயிற்சி, யோகா பயிற்சிகள் செய்யலாம். நீங்கள் விரும்பினால் புரோபயோடிகளை உங்களுடன் எடுத்துச் செல்லலாம். இதனால் உங்கள் குடல் பிரச்சினைகள் ஏற்படாது, தளர்வான இயக்கங்கள் இல்லை, வயிற்று பிரச்சினைகள் இல்லை, தொற்று இல்லை. உங்கள் உடல் லகுவாக உணர முடிந்தவரை குறைவாக சாப்பிட வேண்டும். நீங்கள் சிறிது நேரம் கொடுத்தால் உங்கள் செல்கள், உடல் செல்கள், தோல் செல்களுக்கு நீங்கள் எவ்வளவு உணவை கொடுக்கிறீர்களோ அவ்வளவு விரைவாக அவை வேலை செய்யும். எனவே நீங்கள் அவர்களுக்கு எவ்வளவு குறைவான உணவை கொடுக்கிறீர்களோ அவ்வளவு திறம்பட அவை வேலை செய்யும். எனவே நீங்கள் சிறிது நேரத்தில் சிறிய உணவை சாப்பிடுகிறீர்கள். நீங்கள் ஒன்றாக நிறைய உணவை சாப்பிடக்கூடாது. நீங்கள் இடைவிடாத உண்ணாவிரதம் செய்யலாம். கடைசியாக மன அழுத்தம் இல்லாமல் இருப்பது. ஏனென்றால் நீங்கள் எந்த நோயையும் குணப்படுத்த விரும்பினால் நீங்கள் மன ரீதியாக, உடல் ரீதியாக, உணர்ச்சி ரீதியாக வலுவாக இருப்பது மிகவும் முக்கியம். எனவே இதை பற்றி மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றி யோசிக்க வேண்டாம். நீங்கள் உங்கள் நோயை ஏற்றுக்கொள்கிறீர்கள் மட்டுமே, அதை ஏற்படுத்தி போராட வேண்டும். எனவே அதன் வேடிக்கை வேறு, அதன் மீட்பும் மிகவும் நல்லது. எனவே நீங்கள் மன அழுத்தத்தை எடுத்துக் கொள்ள வேண்டாம். எந்த நிலையிலும் பார்க்கலாம். நோயை குணப்படுத்தினால் நோய் மீண்டும் வராது என்று நினைக்கின்றவர்கள் உண்டு. இறுதியாக உங்கள் மெலனோசைட்டுகள் இயற்கையான மெலனின் உற்பத்தியைச் செய்ய உதவும் சிகிச்சையை எடுக்கவும். நோயெதிர்ப்பு மண்டலத்தில் சீரான வழியில் வேலை செய்யுங்கள். நீங்கள் அதை தாக்க வேண்டியதில்லை, நீங்கள் அதை ஆதரிக்க வேண்டும் என்பதை உங்கள் உடலுக்குக் கற்றுக் கொடுங்கள். எனவே உங்கள் நோய் விரைவில் குணமாகும். நீங்கள் நோயை குணப்படுத்த விரும்பினால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் எங்களுடன் பேசலாம். நீங்கள் சந்திக்க வரலாம், என் குழுவுடன் பேசலாம், நீங்கள் ஒரு நல்ல சிகிச்சையை பெறலாம். நன்றி மற்றும் கவனம்.